அழுது தூங்குற இரவுகள் உங்களுக்கும் வந்திருக்குமா? விட முடியாத நினைவுகள் உங்க மனசை தாங்க முடியாம ஆக்குறதா? இந்த கதை உங்க உள்ளத்துக்கு ஓய்வு தரும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ஹீலிங் பயணத்தில் என்னோட சேர்ந்து வாருங்கள். ஒரு கிராமத்தில வித்யா என்ற இளம் பெண் இருந்தாள். வெளியே பார்க்கும் அனைவருக்கும் அவள் ஒரு நிம்மதியான சிரிக்கும் முகமானா அவளது உள்ளம் ஒரு புயலால் நிரம்பிய கடல் மாதிரி. பழைய காயங்கள், தவறிய நம்பிக்கைகள், அவள் பெறாத அன்பு, இவை எல்லாமே அவளது மனசில் பெரிய சுமை. ஒவ்வொரு இரவிலும் அவள் படுத்துக்கொள்ளும் போது மழை பெய்யும் சத்தம் போல அவளது மனசு கனமாகியிருந்தது. ஒரு நாள் அவள் வீட்டின் முன் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது இருள் மூட்டிய மேகங்கள் வந்தன. மின்னல் கூடவே பெரிய சத்தமாயிடித்தது. வித்யாவின் உள்ள புயலும் அதே சத்தத்துடன் எழுந்தது. அவள் நெஞ்சில் ஒரு காயம் இருந்தது. பல ஆண்டுகளாக அது யாருக்கும் சொல்ல முடியாதது. அவளுக்கே கூட ஃபுல்லி சொல்ல முடியாதது. மழை பெய்ய ஆரம்பித்ததும் அவளை ஒரு பழைய நினைவு பிடித்து குலுக்கியது. அவள் மனசு களைத்துச் சென்றது. கண்ணீர் நின்றே ஓடியது. அந்த நேரத்துல அவளது வீட்டின் முன் ஒரு முதியவர் நின்றார். அவர் எங்கிருந்து வந்தார் என்று தெரியவில்லை. ஆனா அவர் கண்களில் ஒரு அமைதி இருந்தது. அவர் கேட்டார், எதுக்கு அழுறே குட்டியே? வித்யா பயந்து அதை மறைக்க முயன்றாலும் முதியவரின் கண்கள் அவளது உள்ளத்தையே பார்த்த மாதிரி இருந்தது. அவர் மெதுவாக அருகே வந்து மழையை சுட்டிக்காட்டினார். பார், மழை பொழிகிறது. அது அழுறது இல்ல, அது சுத்தமா ஆகிறது. வித்யா அசைந்தாள். முதியவர் தொடர்ந்தார், உன் வாழ்க்கையில நடந்தது ஒரு புயல் மாதிரி. ஆனா புயல் சரியானதுக்காக வந்ததில்லை, புதியதை கொடுக்கத்தான் வந்தது. வித்யா கவனமா கேட்டாள். மனிதனுக்கு இரண்டு இரகசிய சக்திகள் இருக்கு. நினைக்கிற திறன், மறைக்கிற திறன். அழ, பின்ன ஒண்ணுமில்லைன்னு எழுந்திரு, அதுதான் மருத்துவம். மழை தூறலில் அவளது கண்களில் இருந்த வலி மெதுவாக சாம்பலாய் மாறுவது போல உணர்ந்தாள். அந்த முதியவர் ஒரு இலை அவளிடம் கொடுத்தார். பழையதை விடு, புதியது உன்னை காத்திருக்கிறது. மழை நின்றது. மேகங்கள் மறைந்தது. சூரியன் வெளிவந்தது. வித்யா எழுந்து நின்றாள். அவளுக்கு சுமையில்லை. அவள் சிரித்தாள். பல வருடங்களுக்கு பிறகு உண்மையாக அவள் மழையை பார்த்தாள். தான் எவ்வளவு அழுதாலும் அது மருத்துவம்தான் என புரிந்து கொண்டாள். அந்த முதியவர் இல்லை. அவர் எங்கோ மறைந்திருந்தார். ஆனா அவர் சொன்ன வார்த்தை மட்டும் அவளது உள்ளத்தில் என்றும் வாழ்ந்தது. புயல் வந்ததால் தான் உன் வாழ்க்கையில் புதிய இலைகள் வளரும். வித்யா மெதுவாக நடந்தாள். அவள் மனம் இலகுவாயிருந்தது. Healing begins the moment you stop hiding your pain and let it rain inside you.
இந்த கதையில் எந்த பகுதி உங்களை அதிகம் தொட்டது? கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்க கதை நான் படிப்பேன்.